sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 9/7/2024 செவ்வாய்க்கிழமை, ஆனி மாதம் 25ஆம் நாள், சதுர்த்தி திதி நாளை காலை 7:52 வரை. ஆயில்யம் நட்சத்திரம் இன்று காலை 7:52 வரை. அதன் பிறகு மகம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்ல மேன்மை மிக்க நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மேற்கண்ட 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே இன்றைக்கு ஒரு சொந்த வாழ்க்கை, தொழில் அமைப்புகளில் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய அல்லது ஒரு சுபமான ஒரு முன் விஷயத்தை, ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய பணவரவுகள் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டமான நாள். 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். ராசிநாதன் வலுவாக இருக்க, ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு இருக்க, 5ஆம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் இருப்பது எல்லா நிலைமையிலையும் தொட்டது தொடங்கக்கூடிய, மனம் போல சில நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய, பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல மங்கள நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாள்ல இருந்தே ஒரு மாதத்திற்குள்ள வீட்டில் மங்கள நிகழ்வுகள், உறுதி நிகழ்வுகள், ஒரு பிள்ளைகளுடைய படிப்பிற்காக ஏதேனும் ஒரு இடத்துல நம்ம கேட்டிருந்த ஒரு தொகை வருவது என்பது போன்ற ஒரு அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் இன்றைக்கு மேஷராசிக்காரங்களுடைய குடும்பத்தில் எல்லாத்துலேயுமே நடக்குங்க. குறிப்பாக சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கிழக்கு திசையுடைய தொடர்புகள்லாம் ஏற்படும். சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு உறவினர்கள்ட்ட இருந்து நீங்கள் ஏதாவது உதவிகள் கேட்பது, அங்கிருந்து ஏதாவது ஒரு நன்மைகள் வரக்கூடிய அமைப்பு, வெளிநாடுகளோடு இன்றைக்கு தொடர்புகள் ஏற்படக்கூடிய ஒரு தன்மைகள், அல்லது வெளி மாநிலங்களோடு தொடர்புகள் ஏற்பட்டு அதன் மூலமான ஒரு பயணங்கள் மூலமாகவோ அல்லது ஒரு கான்ட்ராக்டுக்காகவோ அனுமதிக்காகவோ பள்ளி கல்வி அமைப்புகளுக்காகவோ ஏதேனும் ஒரு நிலையில பயணங்களின் மூலமாக அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தாய்மாமன் வழியில கூட இது வரைக்கும் கடந்த காலங்களில் ஒரு மாதிரியான ஒரு உறவு பிசகல்கள், உறவு அமைப்புகளில் சங்கடங்கள் இருந்தவர்களுக்கு அது அப்படியே நிவர்த்தியாகக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு மேஷராசிக்காரங்க எல்லோருக்குமே. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு வாகன மேன்மை ஏற்படக்கூடிய சுப நாள். இளைஞர்களுக்கு இன்றைக்கு பெரியவர்கள் சம்மதம் கொடுக்கக்கூடிய நாள். 18 வயசாயிடுச்சு, 20 வயசாயிடுச்சு, என்ன வண்டி வாங்கி தர மாட்டேன்றாங்க. அதுவும் நான் இந்த வண்டி தான் கேட்குறேன், இதைத்தான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்கிறேன், அதை வாங்கி கொடுக்க மாட்டேன்றாங்க. காசு பணம் இல்லாமையா இருக்குது, அல்லது இதுக்காக புள்ள கேட்கறதுக்காக வாங்கி கொடுக்கணும் இல்லையா, இந்த மாதிரியான ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு பெற்றவர்கள் சம்மதம் கொடுக்கக்கூடிய வாகன யோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு.
வீடு சார்ந்த விஷயங்களில் கூட இன்றைக்கு ரிஷபராசிக்கார பெரியவர்களுக்கு நல்லது நடக்கும். ஊரில் இருக்கின்ற ஒரு வீடை விற்றுட்டு அல்லது ஊரில் இருக்கிற ஒரு இடத்த விற்றுட்டு இங்கே இருக்கிற இடத்துல வீடு வாங்கணும், வீடு கட்டணும், எப்படியும் இந்த வருஷத்துக்குள்ளே வீடை கட்டியே முடிச்சிடணும் என்பது மாதிரியான ஒரு முயற்சிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அம்மா வழி சொந்தங்கள்லாம் இன்றைக்கு கை கொடுக்கும். ஒரு சித்தி அல்லது மாமன்மார்கள் போன்றவர்கள் இன்றைக்கு ஒரு நிலையில் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய தன்மை, ஏற்கனவே கொடுத்து வைத்திருந்த ஒரு பணம் திரும்ப வரக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு இன்னும் சுபமான ஒரு நாளாகவே இருக்கும். கலைத்துறை, ஊடகத்துறை போன்ற ஆண்கள் சாதிக்கக்கூடிய ஒரு துறைகளில் நம்மளும் சாதிக்கணுன்றதற்கான முயற்சிகளை கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் அனைவருக்குமே இன்றைக்கு ஆணை விட முன்னேறி செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் தனாதிபதியாகி இருக்கக்கூடிய அமைப்பு. முயற்சிகளின் பேரில் பணம் வரக்கூடிய அத்தனை நிலைமைகள் இன்றைக்கு மிதுனராசிக்காரங்களுக்கு உண்டு. எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஒரு தைரியம் இன்றைக்கு ஒரு நல்லாவே இருக்கும். வளர்பிறை சந்திரன் மூன்றாம் இடத்துல இருப்பது ஒரு மிகப்பெரிய நல்ல மாண்புகளை குறிக்கக்கூடிய அமைப்பு. பேரெடுக்க போறீங்க. இது வரைக்கும் ஆஃபீஸில் வந்து இதற்கு இவர் சரியாக இருக்க மாட்டார், அல்லது இந்த தொழில் இவருக்கு சரியாக வராது, இந்த வேலையை இவருக்கு கொடுத்தா இவர் செய்யவே மாட்டார், எப்போவுமே அவர் பாரியா இவர் இப்படித்தான் ஏன் இருப்பார், இப்படி எப்படின்னு சொல்லுவார், நல்லா விளக்கமாக சொல்லுவார், செய்கிறதுல மட்டும் ஏதாவது கோட்டை விட்டுருவார். இந்த மாதிரியான உங்களை அலட்சியப்படுத்தி மட்டம் தட்டக்கூடியவர்கள் அல்லது உங்களுடைய இமேஜை பாதிக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இன்னைக்கு நல்ல மனமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சுபமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பேரு புகழ் எல்லாமே இன்றைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அவங்கவுங்களுடைய வயதிற்கேற்றார் போல ஒரு 40-50 வயது தாண்டி பதவி உயர்வு போன்ற ஒரு படிநிலை ப்ரொமோஷன் சொல்லுவோம் இல்லையா, சம்பளம் எதுவாக இருக்கட்டுங்க, இன்னும் கொஞ்சம் உயரத்திற்கு போகணும். இந்த மாதிரியான உயர்நிலை அமைப்புகளுக்கு போராட்டத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அத்தனையும் கையிலேயே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்பை நீங்கள் அப்படியே முழுமையாக உபயோகப்படுத்துவீங்க அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய விஷயம். வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்குது, ஆனால் அது யார் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிறது? இன்றைக்கு நீங்கள் அதை வெற்றிகரமாக உபயோகப்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல நாளுங்க மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு வீடு நிம்மதியாக இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. தன வீடு, வாக்கு, தனம், குடும்பம் என்று சொல்லப்படக்கூடிய ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் இன்றைக்கு வளர்பிறை நிலையில நல்லா இருக்கிறார். அப்போ வீட்டில் இது வரைக்கும் இருந்து வந்த கசப்புகள்லாம் விலகும். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் சந்தேகப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு நிலைமை, வீட்டுக்காரரை பற்றி மனைவி வந்து சந்தேகப்படுவது தவிர அவருடைய ஆரோக்கியத்தை பற்றி கொஞ்சம் குறைநிலைகள் இருக்கிறது என்று உள்ளுக்குள்ள ஒரு கவலைகள். வெளியில் தைரியமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டா கூட இந்த மனுஷனுக்கு இவ்வளோ வயசாகுது, இப்படி ஆகுது, அப்படி ஆகுது, சொன்னால் கேட்க மாட்டேன்றாரு, இதை பண்ணாதீங்க அதை பண்ணாதீங்கன்னா எதையும் கேட்க மாட்டேன்றாரு, இவரை பற்றி கவலைப்படுறதுக்கு நான் மட்டும்தானே இருக்கிறேன் என்கின்ற மாதிரியான வெளியே சொல்ல முடியாத வேதனைகளில் இருக்கக்கூடிய கடகராசிக்கார சகோதரிகள் அத்தனை பேருக்குமே கணவர் பேரில் அப்படி ஒன்றும் பெரிய ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள் இருக்காதுன்ற ஒரு சந்தோஷ அமைப்புகள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு.
இதுவரைக்குமே பூச நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னும் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நல்லது நடக்கலை. அவர்கள் எல்லாருக்குமே அடுத்த வருஷம் மார்ச் மாதத்திற்கு பிறகு திருமணம் நடப்பதற்கான ஒரு அறிமுக அடிப்படை அமைப்புகள், ஒரு மாதிரியாக ஒரு தொடர்புகள் வருவது, அல்லது இன்னார் வீட்டில் இப்படி பொண்ணு இருக்குது, இன்னார் வீட்டில் இப்படி பையன் இருக்குது, அல்லது பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டு போகலாமா, அடுத்த மாதம் வரலாமா, அதுக்கடுத்த மாதம் வரலாமான்னு ஒரு மூமெண்ட் இருக்கக்கூடிய ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய குடும்பம் அமைவதற்கான அத்தனை சிறப்புகளும் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க கடகராசிக்காரர்கள் இளைஞர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கின்ற, ஜென்ம ராசியில் சந்திரன் அமர்ந்திருக்கின்ற நல்ல நாளுங்க இந்த நாளைக்கு. வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார். மனசுல எண்ணங்கள் இன்றைக்கு ஒரு தெளிவாக வரும், ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியும். இதில் இப்படித்தான் இப்படித்தான் ஒரு வீட்டில் குடும்பத்தில் விரயங்கள் செலவுகள் இருந்த அமைப்புகள் எல்லாமே இன்னைக்கு தடுத்து நிறுத்துறதுக்காக குடும்பத்தோடு சேர்ந்து இன்றைக்கு டிஸ்கஸ் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். கணவனும் மனைவியும் மனம் விட்டு பேசி, இந்த இடத்துல நம்ம குடும்பத்தில் ஒரு ஓட்டை இருக்குது, இந்த விஷயத்தில் நம்ம அதிகமாக செலவு பண்ணிகிட்டு இருக்கிறோம், அல்லது இந்த விஷயத்தில் நமக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது, இதை வந்து நம்ம நிறுத்தினா தான் மூணாவது மனுஷர் உள்ள நுழைஞ்சிராம அப்போ தான் நம்முடைய குடும்பம் ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் போக முடியும்னு ஒரு மாதிரியாக வெளிப்படையாக கணவனும் மனைவியும் பேசி தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இளையவர்களுக்கு இன்றைக்கு நட்புகள் நல்ல விதமான பலமான கை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஒரு வேற்று மொழி பேசக்கூடிய, ஒரு வேற்று மாநிலத்தைச் சேர்ந்த, வேற்று இனத்தைச் சேர்ந்த ஒருவரின் மூலமாக ஒரு பிரதிபலன் பார்க்காத ஒரு நட்பு அன்பெல்லாம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாளாக சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு தெற்கு நோக்கிய பயணங்கள் இருக்கும். அது தெற்கு நோக்கிய பயணம் ஒரு நிலையில ஆன்மீக பயணமாக கூட இருக்கலாம். ஒரு குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வர்றது, அல்லது குலதெய்வ தரிசனம், புனித தரிசனம், காசி கயா மாதிரியான அமைப்புகளுக்கு திட்டமிடுதல் போன்ற எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க சிம்மராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி இன்றைக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். வருகின்ற லாபம் அப்படியே செலவாகி போகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆனால் லாபம் வரும். வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார் இல்லையா, செய்கிற தொழில்களில் இன்றைக்கு ஒரு நிலையான சந்தோஷம் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 10ஆம் அதிபதி எப்படியுமே 10, 11ஆம் இடங்கள் இன்றைக்கு 12ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வதால் ஒரு நிலையில மிகப்பெரிய நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு, ஒரு செலவு செய்து வீட்டிற்கு ஒரு பொருள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய நிறைவான நாளாக இந்த நாள் அமையும். வெளிநாட்டு வெளிமாநில பயணங்களுக்கு சிக்கல்கள் இருந்தவர்கள், ஒரு நிலையில ஒரு இடத்திற்கு போறதற்கு தடங்கள், ஒரு அனுமதியே கிடைக்காம இருந்தவங்க, அப்பா அம்மா கூட அனுப்ப மாட்டேன்றாங்க, அலுவலகத்தில் அனுப்ப மாட்டேன்றாங்க, அல்லது இன்னார் வந்து பெர்மிஷன் கொடுத்தா தான் போக முடியும், அரசுக்கு பெர்மிஷன் கொடுக்கணும், பாஸ்போர்ட் கொடுக்கணும், விசா கொடுக்கணும், இந்த மாதிரியான ஒரு பயணத்திற்கு அனுமதியை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வாரத்திலேயே அந்த அனுமதி கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டு பொருட்கள் வாங்குவதற்கான அமைப்புகள், இந்த பொருளெல்லாம் நம்ம வாங்க முடியுமா, பணக்காரங்க மட்டும்தான் வாங்கக்கூடிய பொருள், அல்லது வசதி படைத்தவர்கள் மட்டும்தான் வச்சிருக்கக்கூடிய பொருள், அப்படிலாம் இல்லைங்க.
மனமிருந்தால் மார்க்கம் உண்டு என்கின்ற அமைப்பிற்கிணங்க உங்களுக்கு தேவையான பொருளை எளிய ஒரு அமைப்புகளில் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை கன்னிராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். ஒரு நிலையில செங்கல் சம்பந்தப்பட்ட கட்டிடம் சம்பந்தப்பட்ட பொருள் விற்பவர்கள் வாங்குபவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதி லாபத்தில் இருக்கக்கூடிய தொழில் நிலையாக நடக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. அதிலேயே நெருப்பு சார்ந்த தொழிலை பண்ணக்கூடியவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நல்லா இருப்பீங்க. டீ கடை, பேக்கரி, ஒரு தண்ணியும் நெருப்பும் சேர்ந்த அமைப்புகள், உணவுப் பொருட்கள் இல்லையா, டீ கடை போன்றவைகள், பால் கடை போன்றவைகள், ஒரு உணவு விடுதி நடத்தக்கூடியவர்கள், ரெசார்ட் நடத்தக்கூடியவர்கள், கட்டிடங்கள் சார்ந்தவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதே போலவே மருத்துவமனை சார்ந்த விஷயங்களோடு தொடர்பு கொண்டவர்கள், பரிசோதனை நிலையங்களில் பணி செய்கிறவங்க, அந்த நிலையங்களை நடத்துகிறவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய 11ஆம் இடத்தில் லாபச்சந்திரன் வலிமையாக அமர்ந்திருக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கோர்ட்டு கேஸ்ன்னு இது வரைக்குமே ஓடிக்கிட்டு இருந்தவங்க ஒரு சமரசமாகணும், ஆனால் யாரோ ஒருவர் தடையாக இருக்கிறார், என் பேர்லேயும் கொஞ்சம் தப்பு இருக்குது, அவர் பேர்லேயும் கொஞ்சம் தப்பு இருக்குது, விட்டு கொடுத்து போனார்னா, நான் ஒருபடி இறங்குறேன், அவர் ஒருபடி இறங்குனார்னா வாழ்க்கை ரெண்டு பேருக்குமே ஒரு சுமூகமாக போயிடும். இப்படி அல்லாடிக்கிட்டு கிடக்க தேவையில்லை. இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான ஒரு முன்னெடுப்புகள் நடக்கக்கூடிய அமைப்பு. மூன்றாவது ஒருவர் மூலமாக நீங்கள் ரெண்டு பேரும் சமாதானமாகி போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நாளாக இன்றைக்கும் நாளைக்கும் இந்த பலன் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சோசியல் மீடியாவில் பேரெடுக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு அதற்கான அறிமுகங்கள், அதற்கான தளம் அமைத்து கொடுக்கப்படக்கூடிய நல்ல நாளுங்க துளாராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு தர்ம கர்மாதிபதி யோகம். 9ஆம் அதிபதி இன்றைக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறார். ஒரு நிலையில எல்லா நிலைமைகள்லையும் மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். 10ஆம் இடம் என்பது பொதுவாகவே தொழிலை குறிக்கிறது என்றாலும் கூட தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை வீட்டுக்கு தானே கொண்டு போகிறோம். அப்போ வீட்டில் இன்றைக்கி கஷ்ட நஷ்டங்கள் இல்லாமல் இருக்கும். 4ஆம் இடத்தை இன்றைக்கு அவர் 10ஆம் இடத்திலிருந்து சுபத்துவமாக பார்க்கிறார். வீடு சார்ந்த விஷயங்கள், கல்வி நிலையங்கள் சார்ந்த விஷயங்கள் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. கல்வி நிலையங்களை நடத்துபவங்க, சொல்லிக் கொடுக்கக்கூடிய தொழிலில் இருக்கிறவங்க, இந்த டே கேர்னு சொல்லப்படக்கூடிய குழந்தைகளை பார்த்து கொள்ளக்கூடிய விடுதிகள் நடத்துபவர்கள், நர்சரி பள்ளிகள் நடத்தக்கூடிய அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இன்றிலிருந்து அரச ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, இதற்காக கொஞ்சம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரியான எண்ணங்கள் முயற்சிகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான அத்தனையும் அப்படியே நடக்கக்கூடிய ஒரு இயல்பான சுபமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னொரு குறிப்பான ஒரு பலன் சொல்லணும்னு சொன்னால், இரும்பு தொழில் பண்றவங்க, ரயில்வே துறையில வேலை செய்யக்கூடியவர்கள், நகர்ந்து கொண்டிருக்கின்ற இரும்புகள் என்று சொல்லப்படக்கூடிய பஸ்ஸு, காரு, ஆட்டோ இந்த மாதிரியான தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் அலுவலகங்களில் சுமூகமான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்குதுங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய அட்டமாதிபதி இன்றைக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். அப்பாவை பற்றிய கவலைகள் கொஞ்சம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அப்பாவை பற்றிய உடல்நிலை கவலை அல்லது அவருடைய பண நிலைமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அப்பா அந்த வயசுல தேவையில்லாமல் இந்த போய் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு. யாரையோ ஒருவரை நம்பி அப்படி பணத்தை கொடுத்துருக்கிறாரு, இவர் இந்த மாதிரி நம்ம தான் போய் அவரை ரெக்கவர் பண்ண வேண்டியிருக்கு, அல்லது அவருடைய ஆரோக்கியம் ஒரு மாதிரியாக இருக்கிறது. இப்போது பிள்ளைகளுடைய தயவை அவர் எதிர்பார்க்கிறார். இந்த நேரத்தில் அப்பாவுக்கு எதுவும் செய்யலைன்னா நம்ம எந்த நேரத்தில் செய்ய முடியும் என்பது மாதிரியான தந்தையை பற்றிய ஒரு நேரத்தில் பெருமித உணர்வுகளும், ஒரு நேரத்தில் அப்பா போய் இப்படி சிக்கிக்கிட்டு இருக்கிறாரு இந்த மாதிரியான ஒரு மாதிரியான குற்ற உணர்வுகளும் வரக்கூடிய நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சாயந்தரத்திற்கு பிறகு ஒரு 4, 4:30 மணிக்கு பிறகே வருகின்ற தகவல்கள் நல்லாவே இருக்கும். தந்தைக்கு அப்படி ஒன்றும் இல்லை என்கின்ற ஒரு தைரிய உணர்ச்சியும் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு ஒரு 50-60 வயசுல அப்பா மாதிரியான ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு ஆன்மீக உணர்வுகள் இன்றைக்கு அதிகமாகவே இருக்கும். ஒரு தவம், தியானம், யோகா போன்ற பயிற்சி மையங்களில் சேரலாமான்ற ஒரு ஈடுபாடு, அல்லது அது சம்பந்தப்பட்டவங்ககிட்ட கலந்துரையாடல்கள் போன்றவைகள் இருக்கக்கூடிய அமைப்பு, பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு புனித தலத்திற்கு திடீரென்று சென்று வரக்கூடிய ஒரு பாக்கியம். இன்னொன்று போல சொல்லப்போனால் தேடி போன தெய்வம் குறுக்கே வந்து நின்றதை போல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏதாவது ஒரு வழியில், ஒரு ஸ்தலத்தில், ஒரு வீதியில் கூட ஒரு திருத்தரிசனம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் அமர்ந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. இன்றைக்கும் நாளைக்கும் சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. வளர்பிறை அமைப்பாகத்தான் இருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் அவர் சுபத்துவமாக இல்லை, ஒரு நிலையில பாபத்துவமாகவே இருக்கிறார்னு சொல்லிடலாம். ஆக பணம் காசு விஷயங்களை இன்றைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். வாக்குறுதி யாருக்குமே கொடுக்கக்கூடாது. இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறேன், அது போடுறேன், இது போடுறேன், தேவையில்லாத ஒன்று. அதை விட கிரெடிட் கார்டை ரொம்ப தாராள பிரபு மாதிரி தூக்கி கொடுத்துட்றேன், இந்தப்பா நண்பரே வச்சுக்கோ, இதை போய் நீ செலவு பண்ணிட்டு திரும்பி வந்து நீயே பணத்தை கட்டிடு. இந்த மாதிரியான இன்னொருவரை நம்பி உங்களுடைய பொருளை கொடுப்பது அல்லது ஒரு வாக்கு கொடுப்பது போன்றவைகளை தவிர்க்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சோசியல் மீடியாவில் கூட இன்றைக்கு வரக்கூடிய தகவல்கள் அப்படி ஒன்றும் நம்பகத்தன்மையாக இருக்காது. ஆகவே சமூக ஊடகங்களில் அதிகமான ஆர்வம் காட்டக்கூடியவர்கள் இன்றைக்கு கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். வாட்ஸ்அப் தகவல்களை கூட நம்ப தேவையில்லாத ஒரு நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. பயணங்களின் போது ரொம்ப கவனமாக இருங்க. பணம் காசு கொண்டு போகிறவங்க தன்னுடைய உடைமைகளின் மீது ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரியவங்களுக்கு இன்றைக்கு ஒரு அதீதமான கோபம் வரும். சின்னவங்களை பார்த்தாலே இவன் இப்படி இருக்கிறான், அவன் இப்படி இருக்கிறான், இவனுக்கு பொறுப்பு இல்லை, அவனுக்கு பொறுப்பு இல்லைன்னு கண்ணாபின்னான்னு எதையாவது திட்டி விட்டு சின்னவர்களுடைய மனசு கொஞ்சம் சங்கடப்படும். அப்படிங்கிறதுனால பெரியவர்கள் தங்களுடைய வாக்கினில் இனிமை வேண்டும் என்பதை நீங்களே நினைவுபடுத்தி கொள்ள வேண்டிய சந்திராஷ்டம பொறுமை மிகுந்த கவனம் மிகுந்த நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு அனைவருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 6ஆம் அதிபதியான சந்திரன் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். ஒரு தைரியம் வரக்கூடிய நல்ல நாள். வளர்பிறை சந்திரன் ஒரு சுபரான ஒரு கிரகம் அங்கே ராசியை பார்க்குது. ராசியிலே இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனாக உங்களை போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கிற ஜென்மச்சனியை இன்றைக்கு பார்த்து சாந்தப்படுத்துகிறார் அப்படிங்கிறது தான் உண்மை.
கணவன் மனைவி உறவுகள் இன்றைக்கு சிறப்புகள் இருக்கும். மனைவி வழியிலேயோ கணவன் வழியிலேயோ இன்றைக்கு வரவுகள் இருக்கும். ஒரு மாமா மச்சான் கை தூக்கி விடலாங்க, 2 வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், நல்லா தான் இருக்கிறாங்க, பொண்ணு கொடுத்த இடத்துல என்னுடைய மனைவியோட சகோதரர் அண்ணன் தம்பி நல்லா இருக்கிறார், என் மாமனாரே நல்லா இருக்கிறார். ஆனால் என்றைக்கோ நான் ஒரு வார்த்தை சொன்னேன், அதை மனசில் வச்சுக்கிட்டு உதவி பண்ணாமல் இருக்கிறாங்க. நானாக வாங்க தேடி போக முடியும், அவங்க தானே பொண்ணு கொடுத்தாங்க, அவங்க கொஞ்சம் வந்து பார்த்து செஞ்சா என்ன, எனக்கு வசதி வரும்போது நான் திருப்பி கொடுப்பேன்ல. இந்த மாதிரியான ஒரு குழப்பங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே ஒரு மாதிரியான பெண் கொடுத்த இடத்திலிருந்து அல்லது நீங்கள் பெண்ணை கொடுத்த இடத்திலிருந்து இந்த மாதிரியான ஒரு சம்பந்தி வீட்டார்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த எதிர்த்தரப்புகளிடமிருந்து உதவிகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அங்கிருந்து தான் உதவிகள் வரணும்னு கிடையாதுங்க, வெளியிடங்கள்லேருந்து உதவிகள் வரும். அவரவருடைய வயது, தகுதி, இருப்பிடம், ஜாதக தசாபுக்திகளுக்கு ஏற்றாற் போல நண்பர் உதவி பண்ணலாம், கணவர் உதவி பண்ணலாம், மனைவி உதவி பண்ணலாம், பங்குதாரர் போன்றவர்கள் உதவி பண்ணக்கூடிய எந்தாவது ஒரு சிக்கல்ல இருந்து நீங்கள் வெளியே வருவதற்கான ஆரம்ப அமைப்புகள் உருவாக்கக்கூடிய நல்ல நாளுங்க கும்பராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய கிரகம் இன்றைக்கு 6ஆம் இடத்தில் இருக்கிறது. ஒரு நிலையில் அவர் ஒளிச்சந்திரனாக இருந்து சனிக்கு 7ஆம் இடத்தில் இருப்பது கொஞ்சம் காலையிலிருந்து கொஞ்சம் குழப்பங்களை கொடுத்தாலும் கூட, அதாவது கடன் பற்றிய கலக்கங்கள் ஏதாவது இன்றைக்கு இருக்கும். இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்ற ஒரு கடன் பற்றிய சிந்தனைகள் இருந்தாலும் கூட எதுவும் எல்லை மீறாது. நம்முடைய ஒரு அமைப்பில் ஒரு குரு பகவான் வலுத்திருக்கிறார். செவ்வாய் கூட இன்றைக்கு ரொம்ப நல்லா இருக்கிறார். நம்முடைய யோகாதிபதிகள் 9, 10 கூடியவர்கள் நன்றாக இருக்கிறார்கள். எதையும் சமாளித்துக் கொள்ள முடியும் என்கின்ற தைரியம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய கடன்கள் வரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு சுப விஷயங்களுக்காகவோ கல்வி கடனுக்காகவோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு கடன் வாங்கினா தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி, கடன் வாங்குறதே தப்பு தாங்க, அதில் என்ன வாங்காத அப்படின்னு சொன்னால் சுப கடன்கள் வாங்கக்கூடிய, வளர்ச்சிக்கான கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகள் நிறைவேறக்கூடிய, பரவாயில்லை இதை வாங்குவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கை வசந்தமாகும், ஓரளவுக்கு வழி கிடைக்கும் என்பதற்கான அமைப்புகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேலைக்காரர்கள் உதவியாளர்களின் மூலமாக ஒரு வரவுகள் வரக்கூடிய தன்மை. கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் கூட சம்பளமே கொடுத்தாலும் கூட அதை வந்து ஒரு டெடிகேட்டட்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு வேலையை கூட ஒரு பூர்வாங்க ஒரு நல்ல அமைப்போடு மனப்பூர்வமாக செய்யக்கூடிய வேலைக்காரர்கள் கிடைப்பது அரிதாகிவிட்ட இந்த காலத்தில் உதவியாளர்கள் மூலமாகவோ வேலைக்காரர்கள் மூலமாகவோ மீனராசிக்காரர்களுக்கு வருமானங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருந்த அந்த பழமொழிகளுடைய வரிசையில் இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு 2 அற்புதமான பழமொழிகளை பற்றி பார்த்தரலாம். சுவாதி சுக்கிரன் ஓயா மலை, கேட்டை கோட்டை கட்டும், இந்த ரெண்டு இதை பற்றி இன்றைக்கு ஒரு விளக்கத்தை பார்க்கலாம். அதில் இந்த கேட்டை கோட்டை கட்டும்ன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சதாக இருக்கலாம். இந்த பழமொழி வேணால் ஒரு புதிதாக இருக்கலாம். இதுவும் ஒரு ஜோதிட பழமொழி தான். சுவாதி சுக்கிரன் ஓயா மலை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இந்த சுவாதி நட்சத்திரத்தில் போய் சுக்கிரன் உட்காரும் பொழுது ஓயாமல் மழை பெய்யும் அப்படிங்கிறத ஒரு பழமொழியாக இது சொல்லுதுங்க. இந்த சுவாதி நட்சத்திரம் எங்கே இருக்குது? இந்த ஐப்பசி மாதம் துலா ராசின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த துலா ராசியில தான் அந்த சுவாதி நட்சத்திரம் இருக்குது. அந்த சுவாதி நட்சத்திரம் அமைப்பில் சுக்கிரன் வந்து ஆட்சியாக அமரும் பொழுது ஓயாத மழை பெய்ய வேண்டும் என்கின்றது ஒரு பழமொழி. உண்மையிலேயே ஐப்பசி மாதம் பெரும்பாலான நாட்கள் அப்படி தானங்க இருக்குது. அதே நேரத்தில் பழமொழிகளுக்கெல்லாம் விதிவிலக்குகள் இருக்கின்றதை அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். எல்லா ஐப்பசி மாதமும் நமக்கு அடைமழை பெய்து விடுவது இல்லை. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் கூட ஆரம்பிக்குது, புரட்டாசி மாதம் கூட ஆரம்பிக்குது. ஆக பொதுவான ஒன்றாக இந்த பழமொழிகள் சொல்லுகிறது என்பதுதான் உண்மை. துலாம் ராசி என்பது ஐப்பசி மாசத்தை குறிக்கக்கூடியது. அந்த துலாம் ராசியில சூரியன் அப்படியே இயங்கும் பொழுது நம்முடைய தென்னக பகுதிகளில், உலகத்தில் எல்லா பகுதிகளிலும் பெய்யறதில்லை. நம்முடைய பாரம்பரிய ஜோதிடம் என்பது அந்த தட்பவெட்ப நிலைகளை பொறுத்து நமக்கு மட்டுமே உரிதானது என்பதன் அடிப்படையில் இங்கே சூரியனுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன் சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார்னா அவர் ஐப்பசி மாசத்துல இருக்கிறார்னு அர்த்தம். சுக்கிரனும் சுவாதி நட்சத்திரத்தில் இருந்தால் பெரும்பாலும் அவர் அங்கே ஐப்பசி மாசத்துல தான் இருப்பார். சூரியனை நிச்சயமா சொல்லலாம். ஏன்னா சூரியனுடைய இயக்கத்தை வச்சு தான் அந்த மாத கணக்குகள் தீர்மானிக்கப்படுகின்றன. ஆகவே ஒரு நிலையில பெரும்பாலும் இந்த ஐப்பசி மாசத்தில் அடைமழை பொழிவதை பார்த்து, அங்கே சூரியனும் சுக்கிரனும் இருப்பதை பார்த்து ஒரு எதுகை மோனைக்காக வந்த அமைப்பு தான் சுவாதியில் சுக்கிரன் நிற்க ஓயாத மழை என்பது. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தாங்க. அடுத்த பழமொழியை பார்த்தீங்கன்னா கேட்டை கோட்டை கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேட்டை அமைப்புகளை விருச்சிக ராசிக்காரக சொல்லக்கூடிய அமைப்பு. ஒருவர் கேட்டை நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறார்னு வச்சுக்கோங்க, அவர் சர்வ நிச்சயமாக விருச்சிக ராசியில் பிறந்திருக்கிறார் என்று அர்த்தம். இது இந்த கேட்டை கோட்டை என்கின்ற எதுகை முனை அமைப்புகளுக்காகத்தான். கேட்டையில பிறந்து விருச்சிக ராசியில பிறந்து கோட்டை கட்டி ஆண்ட ஒரு மன்னரையும் காட்ட முடியும். அதே நேரத்தில் வாழ்நாள் முழுக்க வறுமையில் வாழ்ந்து பிறருடைய கையை ஏந்தி பிறருடைய அமைப்புகளாலே பிறந்தவரையும் கண்டிப்பாக காட்ட முடியும். அதைத்தான் நான் நம்ம இந்த பகுதி விளக்க பகுதிகளில் வந்து பலவிதமான காம்பினேஷன்களை கொண்ட இந்த ஜாதகத்தில் ஒற்றை வரியில் ஒற்றை பலனில் ஒற்றை கிரகத்தில் நீங்கள் பலனை பாத்திரக்கூடாது. நட்சத்திரங்களுக்குள்ள இந்த நட்சத்திர பழமொழிகளுக்குள்ள எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விளக்கமாக சொல்லிக்கிட்டு வரேன். கோட்டையில் பிச்சைக்காரரும் பிறந்திருப்பார், கேட்டையில் மகாராஜாவும் பிறந்திருப்பார். இந்த அமைப்புகள் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரன் எத்தகைய ஒளித்தன்மையோடு இருக்கிறார். உதாரணமாக கார்த்திகை மாதம் அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேட்ட நட்சத்திரத்தில் இருப்பார் கண்டிப்பாக சந்திரன். அந்த நேரத்தில் கார்த்திகை மாதம் அமாவாசையில் பிறந்தவர் வந்து மகாராஜாவாக கோட்டை கட்டுவார்னு சொல்ல முடியாதுங்க.
அதே வைகாசி விசாகத்திற்கு அடுத்த நாள் வரக்கூடிய கேட்டை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி சந்திரனாக இருப்பார். இதைத்தான் நான் சுபத்துவ பாபத்துவம்னு சொல்றேன். அந்த நேரத்தில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய சோக அமைப்புகள் நடக்காத ஒரு அமைப்புகள்லாம் உண்டு. அதே அப்படியே அமாவாசை அமைப்புகளில் பிறந்திருந்தாலும் கூட அவர்களை குரு பார்த்துட்டார்னு வச்சுக்குவோம். கார்த்திகை அமாவாசை, அந்த கார்த்திகை அமாவாசையில கேட்டை நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கும்போது பிறந்தவருக்கு ஒரு குருபார்க்க பிறந்தவரும் கூட கோட்டை கட்டக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகள் வசதிகள் வரலாம். இதோடைய உண்மையான நுணுக்கம் என்ன? அந்த ஒரு வரி பழமொழியில எதுவுமே கிடையாதுங்க. அது ஒரு பொதுவான பழமொழி. இந்த பழமொழியை தாண்டி எல்லா நிலைகள்லையும் நம்முடைய நுணுக்கங்களை, காம்பினேஷன்களை உள்ளே பார்க்கும்போது தான் இந்த பழமொழிகளுடைய உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியும் என்பதுதான் உண்மைங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.